திறக்காதீங்க.
வெளியிலே வர முடியாது இந்த தடவை. இதே வேலை, இதே பொழப்பு. எப்படி இப்படி இடம் கண்டுபிடிக்கிறது? யார் வீடு? நான் பார்த்துட்டே இருக்கேன், நீ வைக்கிற பொண்ணுங்கிற இந்த புரோக்கரை இப்ப மூஞ்சி மூடிக்கிட்டா புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க dharmapuri உருப்படும்.
அந்த பொண்ணு பார்த்தோட இவங்க தான் மேடம். எனக்கு தெரியாதுங்க சத்தியமா. நான் புரோக்கர் இல்லைங்க மேடம். எனக்கு மேடம் மேடம் எங்க பொண்ணு மேடம், நான் சொல்றேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் செஞ்சேன் மேடம்.
உன்ன மாதிரி 20 பேர் இருக்காங்க இங்க. இழுத்துற ஒரு இழுப்பு.
எனக்கு சத்தியமா தெரியாது மேடம். நான் எந்த மாதிரி வேலைக்காரர் இல்லை மேடம்.
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
ஐயோ மேடம்.
ஆக்சுவலி எவ்வளவு நாளா இருக்கு?
இல்லை மேடம், இப்போ தான் மேடம் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து 3 மாதம்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னேன்? அங்க பாரு, எதுக்கு வந்து அந்த குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைய பார்த்து என்ன பண்ண போற நீ? இப்படி வச்சுட்டு பொண்ணுங்கிற என்ன உனக்கு? அந்த பொண்ணுன்னு சொன்னதாமா அழுதுகிட்டே போகுது. கள்ளக்கடத்துல முதல்ல மாதிரி இது வந்து கருக்கலைப்பு செய்யற முதல்ல.
திறக்காதீங்க.
வெளியிலே வர முடியாது இந்த தடவை. இதே வேலை, இதே பொழப்பு. எப்படி இப்படி இடம் கண்டுபிடிக்குது? யார் வீடு?
பேஷன் சொன்னாங்க.
பேஷண்ட் சொன்னாங்க. எத்தனை பேஷண்ட் வர சொன்ன?
ஒன்று தாங்க மேடம்.
என்ன மிஷின்
மைண்ட்
எப்படி உங்களுக்கு கிடைக்குது? வச்சு சார் அந்த மிஷின் அந்த கம்பெனியை போடுறேன். இருக்கு இவ்வளவு தூரம் வந்து குழந்தை வயிற்றுல போப்பாங்க. முதல்லம்மா இது கள்ளக்கடத்துல முதல்ல மாதிரி இது வந்து கருக்கலைப்பு செய்யற முதல்ல.
ஐயா உள்ளே
போடுங்க, உள்ளே உள்ள
உள்ள உள்ள உள்ள உள்ள இருக்கட்டும், உள்ள இருக்கட்டும்.
போங்க.
காலில் அடிபட்டுருச்சு.
காலில் என்னாச்சு?
காலில் அடிபட்டுருச்சு மேடம்.
இந்த விட வர வேண்டியது. இந்த புரோக்கரை இப்ப மூஞ்சி மூடிக்கிட்டா
மேடம் இல்லைங்க மேடம், புரோக்கர் எல்லாம் சத்தியமா எனக்கு தெரியாது தெரியாது எங்க பொண்ணு மேடம் சத்தியமா.
என்ன புரோக்கர் வேலை? இழுத்துற ஒரு இழுப்பு. எதுக்கு இவ்வளவு இந்த மாசம் ரெண்டாவது கொஞ்சம் முத குழந்தை பாப்பாவா? என்ன வயசு? நல்லா பிறந்துச்சா? ஆப்ரேஷனா? நார்மல். எதா இருந்தா என்னம்மா இந்த காலத்துல தொண்டை தண்ணி வத்த வத்த நாங்கள் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்றோமே, கொஞ்சம் மனிதாபிமானம் இல்லைம்மா.
சும்மா ஜஸ்ட்
என்ன சும்மா பார்க்கணும்? எதுக்கு சும்மா பார்க்கணும்?
அபாஷன் பண்ண முடியாது.
நமக்கு வந்து சட்டம் இருக்கா இல்லையா பார்க்க கூடாதுன்னு
மேடம் நான் சொல்றேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் செஞ்சேன் மேடம். எனக்கு சத்தியமா தெரியாது மேடம். நான் எந்த மாதிரி வேலைக்காரர் இல்லை மேடம்.
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
ஐயோ மேடம், சத்தியமா உண்மை இதுதான் மேடம்.
இவ்வளவு நேரம் ரூமுக்கு உட்காந்து இப்படி இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
மேடம் சத்தியமா இல்லை மேடம். உங்க காலை கூட பிடிச்சது எங்க பொண்ணுக்கோசரம் ஒரு பொண்ணு போய் பார்த்துட்டு வந்தோம். அதோட சரி மேடம், எனக்கு தெரியாது. எங்க பொண்ணுக்கு பார்த்து இல்லைன்னு சொல்றேன் மேடம்.
எதுக்கு நீ இந்த பிள்ளைய கூட்டிட்டு வர?
அதோட சரி, அந்த பொண்ணு பார்த்தோட இவங்க தான் மேடம். எனக்கு தெரியாதுங்க சத்தியமா.
புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க dharmapuri உருப்படும்.
நான் புரோக்கர் இல்லைங்க மேடம். எனக்கு மேடம் மேடம் சத்தியமா நான் புரோக்கரே இல்லைங்க மேடம்.
உன்ன மாதிரி 20 பேர் இருக்காங்க இங்க. போட்டு தள்ளுறோம்.
சத்தியமா புரோக்கர் எனக்கு அந்த வேலையே தெரியாதுங்க மேம்.
உங்களுக்கு சுத்தமா எஸ்பி சாரும் கலெக்டர் மேடம் விடவே போ. எப்படி கிடைச்சது?
ஏம்மா வேலை டைப் பண்ணுற?
ஜோதி சதீஷ் தான் மேடம் வாங்கி சதீஷ் தான் மேடம் வாங்கி கொடுத்தாங்க.
ஜோதி ஜோதி சதீசா? நல்லா யோசிச்சு வச்சிருக்கேன் யார் பேரை சொல்லலான்ட்டு.
இல்லை மேடம், நான் யாருமே நான் வெளில வந்து பார்க்காம தானே மேடம் இருக்கேன்.
ஆக்சுவலி எவ்வளவு நாளா இருக்கு?
இப்போ தான் மேடம் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து 3 மாதம் ஆகுது.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்ன? அங்க பாரு, பெயில் கொடுத்தாங்களா இல்லையா? எது கொடுத்தாங்க? எழுதி கொடுத்தியா இல்லையா? என்னன்னு எழுதி கொடுத்த?
இனிமேல் பார்க்க மாட்டேன்.
இனிமே பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்தல. இந்த காலோட இந்த உடம்போட எதுக்கு வந்து அந்த குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைய பார்த்து என்ன பண்ண போற நீ? நான் பார்த்துட்டே இருக்கேன், நீ வைக்கிற பொண்ணுங்கிற.
இல்லை மேடம், நான் பார்த்துட்டு ரிப்பீட்டட்
எதுக்கு இவ்வளவு தூரம் இந்த மலை அடி வந்து இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து பாக்குற?
மேடம் பார்த்துட்டு பேஷனை வந்து அனுப்பிச்சுடுவேன் மேடம். ஃபஸ்ட்லாம் அட்டன் பண்ணுவேன் நான்.
எங்க அனுப்ப?
திருப்பத்தூர் தான் அனுப்பிச்சுடுவேன் மேடம்.
அபாசனுக்கு பின்ன கன்ஃபார்ம் பண்றதுக்கு எதுக்கு என் மெஷின் சும்மா விளையாட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா?
அபாஷன் இல்லை மேடம். எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது பண்ண தெரியாது மேடம். இல்லை மேடம், நான் பேஷண்ட்டோட அமௌண்ட் வாங்கிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு அனுப்பிடுவேன். ரிப்பீட் சரியாக தெரிலமா சொல்லி
சரியா தெரியல, அங்க அனுப்பிடுவேன். இது ஒரு நெட்வொர்க்.
அவங்க தான் மேடம் ஒரு ஆள் பிரச்சனை சொல்லுவாங்க.
இப்ப எங்க காசுங்க எடு.
காசு எதுவும் என்கிட்ட கொடுக்கல மேடம். நான் அப்போ தான் மேடம் வந்து பண்ணேன். என்கிட்ட சத்தியமாக என்கிட்ட இல்லை மேடம், ஒரு ரூபா கூட.
வீடியோ நான் வச்சிருக்கேன். காசு எடு, காசு
மேடம் காசு
எடுத்துருவா. ஓ, ஒருத்தர்கிட்ட எவ்வளவு வாங்கினாமா? உங்ககிட்ட எவ்வளவு வாங்கினாங்க?
நான் வாங்கலைங்க மேம் சத்தியமாவே. எனக்கு 1000 ரூபாய் தருவாருங்க எங்கள் பொண்ணுக்கு பார்த்தாங்க மேம்.
எதுக்கு இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வர?
அதனால தான் நான் இல்லைங்க மேம், எனக்கு தெரியாதுங்க மேம்.
வர அதிகாரிங்க, போலீஸ் எல்லாமே தடுமா.
கேட்டாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாருமே இல்லைங்க மேம்.
ஓ, இந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ற இத
இது நாங்கள் இல்லைங்க மேம், இது சும்மா படுத்துக்கிறதுக்கோசரம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் மேம். இன்றைக்கி தான் மேம் சத்தியமாக இந்த ஊருக்கு யாருக்குமே தெரியாது. கேட்டு கூட பாருங்க, யாருக்கும் தெரியாது. நான் இன்றைக்கி தான் வந்ததே ஃபஸ்ட்டு, எனக்கு தெரியாதுங்க மேம் சத்தியமாக மேம்.
இதெல்லாம் என்ன நம்ப சொல்றேன்.
இவர் சார் இவர் இருங்க மேடம்.
நீ போன் பேசுறது, நீ பணம் வாங்குறது எல்லாமே எங்கிட்ட இருக்கு.
மேடம் அவங்களும் கேளுங்க மேடம்.
5 பேரு.
வாங்கினங்க மேம்.
இல்ல, யார் காசு வாங்க சொல்லி?
அதே மாதிரி அதே மாதிரி மேம் இவர் வழி சொல்ல சொன்னனால தான் வழி சொன்னாங்க மேம்.
போய் அங்கே நில்லுமா, போம்மா, அங்கே நில்லு போம்மா.
நான் வழி மட்டும் சொன்னாங்க மேம், நான் யாருக்கும்
இங்க வாங்க.
போய் திரும்பி இந்த மாதிரி நில்லு.
சொல்லுங்க. அதான் மேம் அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி அக்கா இப்படி தான் உங்களுக்கு தெரியும், எனக்கு எல்லாம் தெரியாதுங்க மேம். உண்மையாக சொல்கிறேன்.
எப்படி கூட்டிட்டு வந்த?
என்னங்க மேம்?
எங்க வர சொல்லி எப்படி கூட்டிட்டு வந்த?
அவங்கள வண்டியில வர சொன்னாங்க மேம். நான் யார் சோம்பட்டிக்கு மேம்.
எங்க வர சொன்ன? சோம்பட்டிக்கு வந்து அப்புறம் எங்க எப்படி வந்தாங்க?
அவங்களே வண்டியில் வந்துட்டாங்க மேம். கேளுங்க மேம். அவங்க நான் வந்து அவங்கள வழி சொன்னேன்.
சோம்பட்டிக்கு வந்தாங்க.
ஆமாங்க மேம்.
அங்க இருந்து எங்க எப்படி கூட்டிட்டு வந்த?
அதான் மேம் வண்டியில் தான் மேம் ரெண்டு பேருமே.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை மேம், ஃபஸ்ட்டு இதுதான் மேம். இந்த ஊரை கூட வேணா கேளுங்க மேம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மேம் வந்திருக்கேன்.
எதுக்கு அப்படி பண்றேன்னு கேக்குறேன்.
எனக்கு தெரியாதுங்க மேம் சத்தியமாக இந்த விஷயம்
கால்
ஒண்ணுமே தெரியாம நீ கூட்டிட்டு வர.
மேம். சத்தியமாக மேம் இவர் சொன்னனால தான் மேம்.
நீ பேசுறது எல்லாமே நான் ரெக்கார்டு வச்சிருக்கேன்.
சரி மேம் வச்சிருக்கீங்க மேம், இல்லைன்னு சொல்லுங்க மேம். நான் என்னன்னு சொன்னாங்க மேம், இல்லைன்னு சொல்லுங்க மேம். வேறு ஏதாவது சொல்லிருப்பா சொல்லுங்க மேம்.
புரோக்கரை ஒழிச்சாதாம்மா.
ஐயோ மேம் சத்தியமாக நான் புரோக்கர் இல்லைங்க
முதல்ல நீங்க திருந்தணும்.
கீழே வராங்க
மேம். எனக்கு மேம் புரோக்கர் சத்தியமாக இல்லைங்க மேம்.
வயித்துல எந்த குழந்தை இருந்தா என்னம்மா?
எங்கள் பொண்ணுக்கோசரம் தான் மேம் பார்க்கறது நான் போனேங்க மேம்.
எந்த குழந்தை இருந்தா நான் எந்த குழந்தை இருந்தா 2 குழந்தை போதும்னு சொல்றமா இல்லையா?
எங்கள் பொண்ணுக்கு பார்த்தேன் மேம் சத்தியமாக மேம்.
நீங்களே சின்ன பிள்ளைங்க இருக்கு. என்ன வயசு உனக்கு?
அபேஷன்
பொண்ணு, அவங்க பொண்ணுன்னு சொன்னா பஸ்ல பண்ண மாட்டேங்கிறேன்னு நினைச்சிட்டு.
மேடம், கவர்மெண்ட்ல அப்ளை பண்ண தமிழ்ல முடியாது, ஜஸ்ட் பார்க்க.
சார்.
இந்த வில்லேஜ் போஸ்ட்
எதுக்கு இப்படி வரணும்ப்பா சொல்லு?
அங்கே அதே தான் சார்.
பார்க்க கூடாதுன்னு விதி இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு, அது எதுக்கு மீறுறீங்க? பார்க்க கூடாது, கருவில இருக்கிற குழந்தைய ஆனா பெண்ணா பார்க்க கூடாது, பாக்குறவங்களுக்கு தண்டனை, பார்க்க போறவங்களுக்கு தண்டனைன்ற சொல்றப்பல வாய் வலிக்க வலிக்க
என்ன கம்யூனிட்டி?
செட்டியார் சார்.
ம்,
செட்டியார் சார்.
சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா?
அதுக்கு முன்னாடி ஒரு டைம் போனேன், ஜெயிலுக்கு போயிருந்தேன்.
ஜெயிலுக்கு போயிருக்கீங்க. எங்கே, எந்த ஸ்டேஷன் போட்டீங்க?
இதை ஆன் பண்ணுமா,
கள்ளக்குறிச்சி தான் சார்.
கள்ளக்குறிச்சி ஸ்டேஷனில் போட்டாங்களா?
ஆன் பண்ணு.
அது
பிக்சர் ஏதாவது
அது எப்போ போனது சார்? அது எப்போ போனது ஜெயிலுக்கு?
இப்போ தான் சார் ஒரு இப்போ எட்டாவது மாதம் சார்.
இந்த ரூம் ஃபுல்லா எடுங்க சொல்றேன். இப்படிப்பட்ட ஒரு ரூம்ல வச்சு இப்படி பண்ண, இது இந்த காலோட நீ வந்து இதெல்லாம் பண்றதுக்கு வர இந்த ஆள் கூப்பிட்டாதான் கூட்டி வந்தியா
எட்டாவது மாதம் லாஸ்ட் சார்.
போனது 2007 இல்லையா?
மணி?
அதனால தான் இவருமே தெரியும், தெரியாதுங்க மேடம்.
60
சரி, ஓகே. என்ன சொன்னாரு?
சரி அதுதாங்க மேம் 1000 ரூபாய் கொடுக்குறேன், இந்த வீட்டுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாருங்க மேம்.
எவ்வளோ
அதனால தான் எனக்கு வேறு எதுவும் தெரியாதுங்க மேம்.
தேவையா?
கேளுங்க
மேடம்.
உன்னால இவங்களால இந்த மாதிரி இருக்கும் என்கரேஜ் பண்ணி இவங்களை நிரந்தர
ஆ மேம் மேம் சத்தியமாக என்னெல்லாம் விட்டுருங்க மேம்,
மேடம்
புரோக்கர் ஆக்கிடு.
ப்ளீஸ் மேம். எனக்கு தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் சொல்கிறது கேளுங்க மேம்.
அவங்க வர சொல்ல நானே கால் வச்சு தம்பி வீட்டில் படுத்துனேன் மேடம்.
எனக்கு எந்த தப்பும் தெரியாதுங்க மேம், உண்மையிலேங்க மேம்.
கூப்பிட்டனால தான் மேடம் வந்தேன்.
உக்கா பிக்சர்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கியா?
இல்லை மேடம், அது பண்ணுறதே எனக்கு தெரியாது மேடம். எப்படி பண்ணுறது?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உனக்கு என்ன தெரியும்? போன தடவை வெயில இருக்கும்போது எழுதிடுறல, இனிமே நான் பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்து வந்தியா இல்லையா? அப்புறம் எதுக்கு பாக்குற? அப்புறம் எனக்கு தெரியாது ஒண்ணுமேங்கிற.
2023 பிப்ரவரியிலே நீ மாட்டிருக்க வேண்டியது, தப்பிச்சு ஓடிட்ட நீ.
மொரப்பூர் நான் போனதே இல்லைங்க மேடம்.
நீ சொல்றதை நான் கேட்கறதுக்கு நாங்க இருக்கோம் அதிகாரியா?
ஆஃபீஸை நான் போனதே இல்லைங்க மேடம்.
நீ அமைதியா இரு.
பாலகிருஷ்ணன்.
இந்த நம்பர், இந்த என்ஜின் மிஷின் எல்லாம் எடுத்துருங்க.
உன் பேர் என்ன பேர்?
இன்ஜின் வந்து மிஷின் நம்பர்
அப்படின்னு பேசுங்க.
42 3.
எந்த ஊருங்க?
இதே ஊர் தாங்க சார்.
ஆ?
இதே ஊர் தாங்க சார். இதே ஊர் தாங்க சார்.
நல்லா தெளிவாக இருக்கும். முத்தக்கொண்டை போய் பார்த்துட்டு வந்தீங்க.
எங்கள் பொண்ணுக்கு 6 மாதம் ஆகுங்க சார் குழந்தை பிறந்து. அப்போ பையன் பிறந்துக்குதுங்க சார்.
என்ன குழந்தை பார்த்துங்க? அந்த பொண்ணை தான் அபாசம் பண்ணியிருப்ப, அதனால தான் மறுபடியும் போய் பார்த்து சொல்லிட்டு அதை தான் சொல்கிறேன்.
இல்லைங்க சார், ஒரே ஒரு பொண்ணு ஒரே பையனாங்க சார். நான் அபார்ட்மெண்ட்லாம் பண்ணலைங்க சார்.
ஃபஸ்ட்டு பொண்ணு தானே, அதனால தான் போயிருப்பேன்.
ஆமாங்க சார். அதனால
உயிருக்கு ஆபத்தாக. அப்ப எல்லா அதிகாரிகளும் போய் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம். எங்க உன் மாவட்டத்துல எங்க பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, ஏன் பண்றாங்க, எதுக்கு அந்த கர்ப்பிணி பெண் வந்து இப்படி ரெண்டு குழந்தை எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்ல மாட்டீங்களா? மீட்டிங் போட்டு எத்தனை தடவை சொல்றது? கொஞ்சம் கூட திருந்த மாட்டீங்க. நீங்க திருந்தினா தானே அவங்களாம் அவங்க செய்யறது தடுக்க முடியும். ஆள் வந்தா தானே அவங்க கடை கட்டுவாங்க. ஏமா இந்த வீட்டு வாடகை எவ்வளோமா இந்த வீட்டுக்கு?
1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
ஏங்க அவங்கெல்லாம் காணோம். இந்த இங்கே தான் கோயில் பக்கத்துல இருக்காங்க நாங்கள் சொந்தக்காரங்க.
யாரும் இல்லைங்க மேம். அது 1000 ரூபாய் எனக்கு தான் மேம் கொடுத்தாங்க.
அவங்களையும் கூட்டு வந்து உட்கார வச்சிடும். அப்புறம் நீ இப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பண்ணுங்க, இப்ப நிற்குங்க, அது உயிருக்கு ஆபத்தாகிடும்.
ஐயோ,
வெயில வந்து எத்தனை நாள் ஆச்சு?
3 மாதம் ஆகுது.
3 மாசம் போதும் உனக்கு, உடனே அடுத்த வேலை ஆரம்பிச்சிருவேன்.
ம்.
ஒரே நிமிஷம் சார், பாத்ரூம் போயிட்டு
Dharmapuri மாவட்டத்தில் நல்லம்பள்ளி தாலுக்கில் நெக்குந்தி அப்படிங்கிற இடத்துல மலைப்பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீட்டில் சட்டவிரோதமான ஒரு ஸ்கேன் மிஷின் வச்சு சட்டவிரோதமான ஒரு கும்பல் கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைத்த தகவலின் பேரில் மாவட்ட நலப்பணிகள் இணை இயக்குனர் அலுவலகத்தை சார்ந்த ஆய்வு உறுப்பினர்களாக நாங்கள் எங்களோட டீகாய் ஆப்ரேஷன் மூலமாக இதை தொடர்ந்து கண்காணித்து காலையிலேருந்து அவங்கள நாங்கள் ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல வந்து கர்ப்பிணி பெண்களை வச்சு ஒரு 5 கர்ப்பிணி பெண்களை வர வச்சு, முக்கியமாக புரோக்கர் ஒரு அம்மா அவங்க ஃபோனில் இவங்க கான்டாக்ட் பண்ணி அந்த ஃபோன் நம்பர் வச்சு இங்கே வந்துடுறாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்து இந்த ரூமில் இந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து இன்றைக்கி இங்கே ஸ்கேன் பண்ணுறோம், குழந்தைய வயிற்றுல இருக்க குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்கிறோன்னு வர வச்சு ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு 13,000 வாங்கியிருக்காங்க. அவங்கள கீழே படுக்க வச்சு இதை செய்தவர் வந்து ஒரு டாக்டர் கிடையாது. அந்த டாக்டர்னு சொல்கிறாங்க, ஒரு டாக்டர் கிடையாது. அவர் கள்ளக்குறிச்சி சேர்ந்த முருகேசன். இவர் தொடர்ந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு வராரு. நிறைய தடவை தப்பி ஓடி இருக்கிறாரு. இவர்கிட்ட சொகுசு கார் இருக்குது, ஸ்கேன் மிஷின் இருக்குது, ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருக்காரு, டிரைவரு அடியாளி எல்லாமே வச்சுருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா காலில் புண்ணோட இங்கே வந்து இந்த 5 பெண்களுக்கு கர்ப்பிணி பெண்களை பார்க்கறதுக்கோசரம் இந்த மெஷின் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ரூமில் படுக்க வச்சு நாங்கள் வந்து பார்க்குறேன்.
பேஷண்ட்டை படுக்க வச்சு அப்படி ஒரு 2 செகண்ட் பார்த்துட்டு உடனே இது உனக்கு வயிற்று இருக்குது பொண்ணு அப்படிங்கிறாரு. அந்த அம்மா அழுதுகிட்டே வெளியே வருது, எனக்கு பொண்ணுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி வச்சு 2 செகண்ட் உனக்கு கருப்பாக இருக்குது வெள்ளையாக இருக்குது, இப்படி இருந்தால் அந்த குழந்தை பையன். இவர் என்ன படிச்சிருக்காரு, இவர் எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாரு? இவ்வளோ தூரம் அவரை நம்பி இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாலக்கோட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து முதல் குழந்தை நார்மலாக பிறந்திருக்கு, பெண் குழந்தை. இப்போ 2வது மாதமாக இருக்காங்க. 3 மாதத்துலேருந்து இவங்களை ட்ரேஸ் பண்ணுறாங்க. 3 மாதத்துல போய் கள்ளக்குறிச்சியில் போய் பார்த்துருக்காங்க என்ன குழந்தைன்னு சொல்லி. பெண்ணு மாதிரி இருக்குது, ஆனால் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் 5 மாதத்துல இங்கே வந்துருங்கன்னு சொல்லி இன்றைக்கி இங்கே வர வச்சு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வர வச்சுருக்காங்க. இப்படி வந்து கர்ப்பிணி பெண்களும் அவங்க கணவருமே கூட வந்து இந்த ஒரு சட்டவிரோத செயலுக்கு உடந்தையாக இருந்தால் எப்படி இந்த dharmapuri மாவட்டத்தில் நம்ம வந்து பெண் குழந்தை விகிதம் குறையதை எப்படி தடுக்க முடியும்? இப்போ நம்ம dharmapuri மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லம்பள்ளி தாலுக்கா குறிப்பாக பார்த்தீங்கன்னா செக்ஸ் ரேஷியோ இந்த கடந்த 3 மாதத்துல மிகவும் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லம்பள்ளி, மொரப்பூர், ஏரியூர், பெண்ணாகரம், காரியமங்கலம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு 1000 ஆண் குழந்தைங்களுக்கு எத்தனை பெண் குழந்தை பிறக்குது, அது வந்து மிகவும் கம்மியாக இருக்குது. காரணம் வந்து இந்த மாதிரி சட்டவிரோதமான மிஷின் எடுத்துட்டு புரோக்கர் மூலமாக ஃபோன் பண்ணி பேசிக்கிறாங்க. டாக்டர் உன்னை இத்தனை மணிக்கு வர சொன்னாங்க, இந்த இடத்துக்கு வந்துருங்க. இங்கே இப்போ இந்த சொல்லப்பட்ட லலிதான்ற அந்த புரோக்கர் பார்த்தீங்கன்னா அந்த இந்தூர் பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு வர சொல்லி அங்கேருந்து வழி நடத்தி இங்கே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே வந்து பார்த்துட்டு இந்த குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா வந்து இல்லைங்க எங்களுக்கு பொண்ணு ஏற்கனவே இருக்குது, இந்த பொண்ணு வேண்டாம், இல்லை நாங்களே பண்ணிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோதான் ஆகும்னு சொல்லி அந்த பொண்ணை சட்டவிரோத கருக்கலைப்புக்கும் அவங்க ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு உடன் போகாமல் நாம் வந்து எவ்வளவு செஞ்சாலும் இந்த சம்மந்தப்பட்ட முருகேசன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி கைது செய்யப்பட்டு பெயிலில் வந்து இப்போ பண்ணியிருக்காரு. இப்போ கடந்த வந்து ஜெயிலுக்கு போய் 3 மாதம் தான் இருக்குது, பெயிலில் வந்திருக்காரு. பெயிலில் வந்து இவர் பண்ணுறாரு. இவர் வெளியே வராத அளவுக்கு காவல்துறை கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும். நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நம்மளோட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் குண்டாஸில் போடப்படுவாங்கன்னு நம்ம ஆல்ரெடி நமக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இவங்களெல்லாம் குண்டாஸில் போட்டு மீண்டும் வெளியே வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கேன் கருவியோ ஒரு கருவியில் இருக்க ஒரு கர்ப்பிணி பெண்ணை கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு ஆனா பண்ணோம் சொல்ல போகிறோம் சொல்லுவோம் நாங்கன்னு சொல்லாமல் இருக்கிற அளவுக்கு அவங்க துணை புரிவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி பண்ணால் அப்படி அவங்களை குண்டாஸில் போட்டால் மட்டும்தான் நம்மளோட மாவட்டத்தில் இந்த பெண் குழந்தையின் பாலின விகிதம் இம்ப்ரூவ் ஆகும். 1000 பெண் குழந்தைகள், 1000 ஆண் குழந்தைகளுக்கு 1000 பெண் குழந்தைகள் இருக்கிற மாவட்டமாக நம்ம dharmapuri வரணும்னா இதற்கு எல்லாரும் உடன் புரியணும், இதுக்கு எல்லாருமே உடன் ஒத்துழைக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களும் அவங்களோட உறவினர்களும் அவங்களோட கணவருமே எந்த குழந்தையா இருந்தாலும் 2 குழந்தை போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இவ்வளவு தூரம் அவங்க பணத்தை செலவு பண்ணி ரிஸ்க் எடுத்து வந்து இந்த கும்பல்கிட்ட அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அதை தெரிஞ்சுட்டு போய் அதை கருக்கலைப்புக்கு உடன்படாமல் இருக்கணும். இந்த மாதிரி சட்டவிரோதமாக செய்கிறவங்கள கடுமையாக தண்டிக்கணும். தண்டித்தா மட்டும்தான் நம்ம dharmapuri மாவட்டத்தில் நம்ம வந்து பாலின விகிதத்தில் முன்னேற முடியும். dharmapuri மாவட்டம் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். இல்லைன்னா பெண் குழந்தைங்களை அழிக்கிற மாவட்டமாக இருக்கிற அந்த அவப்பேர் நீங்கணும். இது எல்லாரோட கடமையும்னு நான் சொல்கிறேங்க.